Welcome to ANNAMAR I A S Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ANNAMAR I A S அகாடமியில் ஒர்க் பண்ண சில ஸ்டாஃப்ஸ் தேவைப்படுறாங்க. உங்களுக்கும் பார்ட் டைமில் ஜாப் பண்ணணுன்ற ஆசை இருந்தால் நம்ம சேனலில் ஒர்க் பண்ணலாம். வாங்க, என்னென்ன ஜாப்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். மொத்தம் ஆறு விதமான ஜாப்ஸ் இருக்குது. Typing, voice over, question creator, editor, vacancy updater, writing ஒர்க்குன்னு. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து டைப்பிங். தமிழ் அண்ட் இங்கிலீஷில் பண்ணி தர மாதிரி இருக்கும். என்ன டைப் பண்ணி தரணும்னா, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு நாங்கள் கொஸ்டின் ரெடி பண்ணுவோம். அந்த கொஸ்டின் சென்ட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் டைப் பண்ணி தர மாதிரி இருக்கும்.
ரெண்டாவது ஒர்க் வந்து வாய்ஸ் ஓவர். இப்போ வந்து டைப் பண்ணோம் இல்லையா, அதுக்கு வாய்ஸ் கொடுக்கணும். இப்போ நான் கொடுத்துட்ருக்க மாதிரி வாய்ஸ் கொடுக்கணும். இதான் வாய்ஸ் ஓவர்.
அடுத்து வந்து மூணாவது வந்து கொஸ்டின் கிரியேட்டர். கொஸ்டின் கிரியேட்டர் அப்படின்னா என்னென்னா, நான் உங்களுக்கு வந்து ஒரு பாடம் கொடுத்துருவோம். அதை நீங்கள் லைன் லைன் பை லைனாக படித்து அதிலேருந்து நீங்கள் கேள்வி எடுத்து தரணும். அதான் உங்களோட ஒர்க். அடுத்து வந்து எடிட்டர். எடிட்டிங், நாம் பண்ணுற வீடியோஸ்லாம் எடிட் பண்ணி தரணும். அப்புறம் தம்ப்நெயில் எடிட் பண்ணி தரணும். அடுத்து வேக்கன்சி அப்டேட்டர். வேக்கன்சி அப்டேட்டர்னால் என்னென்னா, அதுவும் வாய்ஸ் ஓவர் கொடுக்குற ஒரு ஜாப் தான். இப்போது கவர்மெண்ட் சைடு, ப்ரைவேட் சைட்லாம் ஜாப் வேக்கன்சி அவைலபிள் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து எடுத்து வந்துடுவோம். நீங்கள் அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து ரைட்டிங் ஒர்க். ரைட்டிங் ஒர்க்னால் என்னென்னா, நாங்கள் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்லாம் கொடுப்போம் இல்லையா, அதை நீங்கள் வந்து எழுதி கொடுக்கணும், ரைட் பண்ணி கொடுக்கணும். இந்த ஒர்க்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்குது. டச் பண்ணி ஃபில் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் அந்த லிங்க்கை டச் பண்ணி வந்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்படி வந்த உடனே என்னென்னலாம் ஃபில் பண்ணணுன்னா, நேம், டிஸ்ட்ரிக். இப்போது நேம் வந்து டச் பண்ணிங்கன்னா டெக்ஸ்ட்டு ஓப்பன் ஆகும். நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி அண்ட் then அடுத்து டிஸ்ட்ரிக், நீங்கள் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவரா இல்லை தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவரா, அந்த மாதிரி கேட்குறாங்க. And qualification and date of birth, gender, நீங்கள் மேலா ஃபீமேலா, mobile number and email and typing. நீங்கள் தமிழ் நல்லா டைப் பண்ணுவேன், இங்கிலீஷ் நல்லா டைப் பண்ணுவேன், இல்லை நான் ரெண்டுமே நல்லா டைப் பண்ணுவேன், எனக்கு ரெண்டுமே டைப் பண்ண தெரியாது, இதில் எதுவும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் இந்த சேனலில் பார்ட் டைமாக ஒர்க் பண்ண பண்ண போகிறீங்களா, ஃபுல் டைமாக ஒர்க் பண்ண போகிறீங்களா அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிக்கோங்க. நாங்கள் ரெண்டு நாள் உங்களுக்கு கால் பண்ணுவோம். அப்புறம் இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தென் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.